ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சபரிமலைக்கு போயிட்டு அடுத்ததாக வந்த இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கிற ஈஷா தாங்க வந்திருக்கோம். சிவன் சிலையை பார்க்க தாங்க வந்திருக்கோம். ரொம்ப பெரிய இடம் காய்ஸ், ரொம்ப பெருசு. அது நடுவில் சிவன் சிலையை வச்சுருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதில் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சபரிமலை சீரியஸ் வீடியோ நிறையவே அப்லோட் பண்ணியிருக்கோம். நாங்கள் போகும்போது அங்கே எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் நாங்கள் எங்கெங்கெல்லாம் போகணுன்றதை ஒன் பை ஒன் வீடியோவை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் கமெண்ட் நான் அந்த லிங்க் கொடுக்குறேன். அந்த வீடியோவும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா சிவன் சிலைக்கு அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மடம் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கு நம்ம போகிறதுக்கு வந்து இங்கே மாட்டு வண்டி சர்வீஸும் வச்சுருக்காங்க. அதுக்கு சம் காஸ்ட் வாங்குறாங்க. அந்த மடத்தை உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம மொபைல் ஃபோனு, கேஜெட்ஸு, கேமரா எல்லாமே வாங்கி வச்சுப்பாங்க. அங்கே மடத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூல் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே தியான லிங்கம்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருக்காங்க.
அங்கே நடந்து போகிறவங்களும் போகலாம், இல்லை மாட்டு வண்டியில் போகிறவங்களும் போகலாம். அங்கே பார்த்தீங்கன்னா சைடில் வந்து நிறைய கடைங்க வச்சுருக்காங்க. இளநீ கடை வச்சுருக்காங்க, ஸ்நாக்ஸ் கடை வச்சுருக்காங்க, ஜூஸ் கடை வச்சுருக்காங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா மாங்காய் கடையும் வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்லைசஸாக மாங்காய் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் வெள்ளரிக்காய் வச்சுருந்தாங்க. அப்புறம் அரைநெல்லிக்கான்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. அதில் மிளகாத்தூள்லாம் போட்டு சாப்பிடும்போது அரைநெல்லிக்காய் சும்மா வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீங்கள் போனீங்கன்னா அங்கே கண்டிப்பாக அரைநெல்லிக்காய் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்கள் எல்லாரும் மீட் பண்ணுறேன். Bye friend, Sathish from SD@AD. Thank you for வாட்சிங்.